இன்றைக்கி நாம் முனிவு சார் வந்து சிஎஃப்சி ப்ராடக்டை வந்து ஆர்ட்ரு போட்டு வாங்கியிருக்காரு பதினோராவது நாள் வந்து நம்ம அந்த ப்ராடக்ட்டை கொடுத்தோம் அந்த அவர் வந்து யூஸ் பண்ணும்போது சின்ன கோழியாக இருந்தது பதினோராவது நாளில் அப்போ வந்து மாட்டாலிட்டி நிறைய போயிட்டு இருந்ததுன்னு எனக்கு சொன்னார் நான் வந்துட்டு சிஎஸ்சி ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள் நல்லாயிருக்கு மாட்டாலிட்டி போகாது வளி பிடிக்காது எல்லாம் இருக்காது எஃப்சிஆர் நல்லா நிற்கும் அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து உடனே ஆர்டர் போட்டு எடுத்தார் அன்னைக்கிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க இன்றைக்கி அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ரிசல்ட் எப்படி இருக்குது வெயிட் எப்படி இருக்குது எல்லாமே அவரை கேட்டு தெரிஞ்சுக்குவோம் ஆ வணக்கம் இந்த நேம் ஊர் எல்லாமே அறிமுகப்படுத்தும் முனிவத்துடன் வேண்டிய காணிப்பட்ட மாவட்டம் இப்போதைக்கு இந்த முடிவு பிடிச்சிட்டு வந்து கோயில் நல்லா இருக்குது மாட்டாண்டி பருகு திருக்கோயில் விவாது விவாது வெயிட் நல்லா இருக்குது கீழே அதிகமாக சாப்பிடுது பதிமூணு வருஷமாக நான் பண்ண வச்சுருக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி கூடு சாப்பாடெல்லாம் இந்த பேட்ச் அதிகமாக சாப்பிட்றது வெயிட்டும் இருந்துச்சு உமி இந்த உமி ஸ்மெல் வர்றது அதெல்லாம் இருக்குது உமி ஹெலியாகவே இருக்குது எதுவும் கிடையாது அந்த கழிச்சு ரத்த கழிச்சல் வீட்டு பீடு கொண்டு போகிறது அதெல்லாம் எதவும் கிடையாது நல்லா இருக்குது சளிக்கு மருந்து அடிப்போம் கோயமாக அதெல்லாம் எதுவுமே அடிக்கல எந்த ஒரு நிமிஷமும் யூஸ் பண்ணலை நாங்கள் இதுதான் யூஸ் பண்ணிப்போம்

இந்த நெட் சாப்பு யூஸ் பண்ணதுனால ரொம்ப நன்றி உங்களுக்கும் உங்களை சார்ந்த விவசாய மக்களுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நானும் சொல்கிறேன் நல்லா இருக்கு இந்த மாதிரி நான் நல்லா இருக்கு எத்தனை கிலோ ஆர்டர் போட்டிருக்கீங்க நாங்கள் ஆர்டர் அஞ்சு ஆர்டர் பண்ணேன் இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்குங்களா எட்டாயிரத்தி எட்டாயிரத்து கோயிலுக்கு அஞ்சு ரூபா போட்டுவோம் வாங்கணும் அடுத்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்க நல்லா இருக்கும் ரசிச்சாக இருக்கும் மேலே யூஸ் பண்ணுங்க அடுத்து நாலு பேருக்கு மூணு பேர் நன்றிங்க